இப்படி ஒரு நினைவு சின்னம் வேண்டும் என்று பல ஆண்டு காலமாக இருந்து வந்த கோரிக்கை இப்போ நம்முடைய திராவிட மாடல் அரசின் மூலமாக அது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த பெருமையான தருணத்துல ஒரு முக்கியமான செய்தியை உங்க கூட பகிர்ந்துக்கிறது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன் உங்களில் பலருக்கு கூட அது நினைவில் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். கடந்த ஜூன் மாதம் இந்த இந்து ஆங்கில நாளேட்டிலே ஒரு செய்தி வந்துச்சு. அதை படிச்சதுமே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. அந்த செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அருந்ததியினுடைய உள் ஒதுக்கீடு, அதற்குரிய சட்டம் அந்த மக்களுக்கு எத்தகைய ஒளிவிளக்காக திகழுது என்பதை பற்றி அதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள் இந்து பத்திரிகையில. அதாவது தகவல் அறியக்கூடிய உரிமை சட்டத்தில் தகவலை பெற்று ஆதாரத்தோடு அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியில சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நூத்தி தொண்ணூத்தி மூணு அருந்ததியினர் மாணவர்கள் பொறியியல் படித்திருந்த நிலை மாறி இந்த ஆண்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல நூற்றி தொண்ணூத்தி மூணு மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கன்னு அந்த செய்தியில குறிப்பிட்டிருந்தாங்க. இதுல எனக்கு ஏற்பட்ட தனிப்பெரு தனிப்பட்ட பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் சொன்ன உங்களே பலருக்கு தெரிந்திருக்கும். இந்த உள்ஒதுக்கீடு சட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்ற முடிவு செஞ்சார். முடிவு செஞ்சு அந்த சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். ஆனால் திடீரென்று அவருக்கு உடல்நலிவு ஏற்பட்டு ராமச்சந்திரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதனால் அவரால் எழுந்து நடமாட முடியாத நிலை அன்றைக்கு ஏற்பட்டது. அன்றைக்கு காலை எனக்கு தொலைபேசி வருகிறது வீட்டுக்கு, உடனே புறப்பட்டு வா என்று. எங்கே? மருத்துவமனைக்கு. வந்தவுடன் என்னை அழைத்து சொன்னார், நான் ஒரு சட்ட மசோதாவை சட்டமன்றத்தில் இன்றைக்கு நான் நிறைவேற்ற வேண்டும், அறிமுகப்படுத்த வேண்டும்.